அதாவது கிராமத்து ஸ்டைலில் எப்படி ஆட்டுக்கால் வந்து க்ளீன் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் 5 நிமிஷத்தில் வந்து ஆட்டுக்காலை சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு பச்சை ஆட்டுக்காலை எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் சாம்பல் வந்து எடுத்துக்கிறீங்க, பச்சை தண்ணி, சாம்பலையும் பச்சை தண்ணியும் நல்லா குழப்பிட்டு நம்ம ஆட்டுக்கால் மேலே தடவி அதை வந்து நம்ம அடுப்பில் ஹீட் காமிச்சு இந்த ஹீட்டோட முடியை பிச்சோம்னா சர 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 சரன்னு முடியெல்லாம் வந்துடும். கால் வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். நல்லா வந்து நல்லா வாட்டுக்காலை வாட்டி அதுக்கப்புறம் ஒரு கயிறில் கட்டி ஒரு கொடியில் வந்து வெயிலில் சன்னில், அது சூரிய வெளிச்சத்தில் காய போடுங்க. ஆட்டுக்கால் சூப்பராக காஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆட்டுக்கால் சூப் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாங்கள்லாம் இப்படி தான் வந்து ஆட்டுக்காலை வந்து க்ளீன் பண்ணுவோம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு. இல்லை வேறு மெத்தடில் நீங்கள் பண்ணுறா இருந்தாலும் அதையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.